வணக்கம். அனல் பறக்கும் தேர்தல் களம், அதிரடியான அரசியல் வேட்டை, சூடுபிடித்திருக்கும் அதிமுகவின் கூட்டணி பேச்சுவார்த்தைகள். பாமக தேமுதிகவுடன் நேற்று தேமுதிகவுடன் இன்று பாமகவுடன் அதிமுக கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் தீவிரம் காட்டுறாங்க. பாமக கேட்கிற தொகுதிகளில் 10ல் 7 கொடுக்கறதாக அதிமுக தயாராக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் தேமுதிக 7ல் 4 தொகுதிகள் கொடுப்பதற்காக அதிமுக தயாராக இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்ட்ரிக்டாக ஒரு கண்டிஷன் போட்டார், ராஜ்யசபா சீட்டெல்லாம் கேட்காதீங்க, அதற்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வட்டாரத்தில் சொல்லப்படக்கூடிய தற்போதைய ஹாட் நியூஸ். ராஜ்யசபா சீட்டு வந்து இதை நீங்கள் கேட்காதீங்க, நீங்கள் கேட்குற சீட்டு ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ முன்ன பின்ன கூட கூடுதலாக கூட கொடுக்குறேன், ஆனால் ராஜ்யசபா சீட்டு கேட்காத அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சொல்வதற்கு காரணம் ஏதாவது இருக்குமா அப்படின்னும் பார்க்கப்படுகிறது. இந்த ராஜ்யசபா சீட்டுக்காகத்தான் பாமகவும் தேமுதிகவும் இத்தனை நாள் தவமாக தவம் இருக்கிறாங்க. ஆனால் இந்த ராஜ்யசபா சீட்டே இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற நிலையில தான் தற்போது ஒரு குழப்பமான அதிர்ச்சியான நிலையில பாமகவும் தேமுதிகவும் தற்போது நிலைப்பாட்டில் இருக்காங்க. இது முதற்கட்ட பேச்சுவார்த்தைங்கிறதுனால ஒருவேளை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையிலையோ இல்லை இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையிலையோ ஒரு சுமூகமான முடிவு எட்டப்பட வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு திட்டவட்டமான ஒரு எமோஷ்னலான ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு உத்தரவு கொடுத்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்த மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறதாக தற்போது வரக்கூடிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. ராஜ்யசபா சீட்டு இல்லைன்னா பாமகவும் தேமுதிகவும் அதிமுகவுடன் கூட்டணிக்குள் போவார்களா, இல்லை அவர் வந்து அப்படியே தேங்கி நின்று யோசிப்பார்களா, இல்லை வந்து அவர்களுக்குள்ள ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டு என்னடா இது, நம்ம ராஜ்யசபா சீட்டுக்காகத்தானே இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இவர் வந்து கொடுக்க மாட்டிருக்கிறார், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்குள்ள இரண்டு கட்சிகளும் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதிரடியான அரசியல் களத்தில் தினமும் ஒரு சூடு பிடிக்கக்கூடிய நிலையில நேற்றும் இன்னைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கிற இந்த நேரத்தில் தற்போதுதான் அதிமுகவில் பேச்சுவார்த்தையில் அதிரடி காட்ட தொடங்கி இருக்கிறாங்க. இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து இன்னும் அதிரடியான பரபரப்பான செய்திகள்லாம் வர காத்திக்கிட்டு இருக்கு. பாமக தேமுதிக அடுத்த நிலைப்பாட்டில் முடிவு அவர்கள் என்னவாக எடுப்பார்கள் அப்படிங்கிறது அது இன்னும் ஒரு பரபரப்பை கிளப்பிவிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் குறித்தான விவாதங்களில் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகளில் கடந்த காலங்களில் இழுபறி இருந்தாலும் நேற்றிலிருந்து இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணி குறித்து தீவிரம் காட்டுறாங்க அதிமுக.
இந்த நிலையில் பாமகவும் தேமுதிகவும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்குமா வைக்காதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கம் சந்தேகமும் இருக்குது. அதே நேரத்தில் இரண்டு கட்சிகளும் அதிமுகவோட தான் கூட்டணி வைக்கும் அப்படின்னு ஒரு கருத்தும் சொல்லப்படுகிறது. இது வந்து நம்ம எடுக்க முடிவு கிடையாதுங்க. ஒரு கருத்து கணிப்பாக தான் மக்களும் பேசுவாங்க, சமூக வலைதளத்திலும் பேசுவாங்க. ஆனால் இறுதி கட்டம் வந்து அவரவர்கள் உட்கார்ந்து பேசி ஒரு தீர்க்கமான ஒரு தெளிவான இறுதி முடிவு எடுப்பது வந்து அதிமுகவும் பாமகவும் தேமுதிகவும் தான். மற்றவர்கள் யாரும் இதில் உறுதியாக சொல்ல முடியாது. ஒரு வியூகம் ஒன்றா வகுக்கலாம். இருந்தாலும் நாம் வந்து கருத்து கணிப்பாக அதிமுகவும் பாமகவும் தேமுதிகவும் அதிமுகவுடன் தான் கூட்டணி வைக்குங்கிறதுல எந்த அளவுக்கு சந்தேகம் இல்லை. ஒருவேளை இவங்க கேட்குற அந்த ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலன்னா இவருடைய நிலைப்பாடு, பாமக தேமுதிகவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.